Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டவங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்ண போகிறவங்களுக்கும் அட்வான்ஸாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today forward friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைய முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதா, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, கஷ்டமா இருக்கா அப்படின்ற மாதிரியான அனுபவங்களை கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த தினம் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. மேலும் நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இதுவும் சிறந்த கிரக அமைப்பாக கருதப்படுதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளையும் தாராளமாக இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். அது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காலை நேரத்துல உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் உங்கள் தொழிலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. விரைவிலேயே நிலைமை மாறிவிடும். பல விஷயங்களை நீங்கள் வந்து இன்னைக்கு முடிவெடுக்கக்கூடிய ஒரு பல விஷயங்கள் உங்கள் தோளில் விழுந்திருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. எந்த சுமையாக இருந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாக இன்னைக்கு ஹேண்டில் பண்ணிக்குவீங்க. உங்களுடைய தெளிவான சிந்தனை முடிவெடுக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு கண்டிப்பாக உதவும். எனவே முக்கியமான முடிவை நீங்கள் தெளிவான சிந்தனை மூலமாக எடுப்பீங்க. அதிகமாக செலவு செய்யறதையே அல்லது சந்தேகமான சில இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்னைக்கு தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக வியாபாரிகள் மகிழ்ச்சியை பெற முடியும். இன்றைய தினம் சில நண்பர்கள் மூலமாக உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க கண்டிப்பாக உங்களுக்கும் வழிமுறை பிறக்கும். அல்லது உங்களது நண்பர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை உங்ககிட்ட விவாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சோசியல் மீடியாவில் உங்களது வாழ்க்கை துணையினுடைய கடைசி ஸ்டேட்டஸை நீங்கள் பார்க்கறது உங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸான ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்து தர காத்திருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. காதல் உணர்வுகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. கடினமான உழைப்பு மற்றும் லட்சியங்களை நோக்கி பொறுமையாக நீங்கள் இன்றைய தினம் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது மற்றவங்க உங்களை பாராட்டக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதற்கு இன்றைய தினம் தாராளமாக முயற்சித்து பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை செஞ்சிடணும். ஏன்னா மற்றவங்க உங்ககிட்ட உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே நீங்களும் அந்த தப்பை செய்யாமல் இருக்கிறது நல்லது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு மதிப்பு அதன் மூலமாக அதிகரிக்குங்க. சிந்தனையின் போக்கில் சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். ஆடம்பரமான செலவுகளை குறைக்கணும், அது இன்னைக்கு நீங்க செய்வீங்க. எஜுகேஷனுக்காக கல்விக்காக நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க பூர்வீக சொத்துக்கள்ல சில சேஞ்சஸ் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு, அதை இன்னைக்கு செய்வீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மாற்றுறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு நீங்க அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைது நண்பர்களே. சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணை கூட பல நல்ல விஷயங்கள் இன்னைக்கு இருந்தாலும் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம். அது ரெண்டுமே இன்னைக்கு நீங்க உணரக்கூடிய வாய்ப்புகள் உங்களது திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா மாலை நேரத்துல பணப்புழக்கம் உங்களுக்கு கைக்கு வந்து தடுமாற்றமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. மாலை நேரத்துல உங்களுக்கு அதன் மூலமாக சில சங்கடங்களை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியுங்கிறதுனால தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வேலை தேடும் இளைஞர்கள் குறிப்பாக இன்னைக்கு எந்த விதமான இன்டர்வியூயும் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும்பொழுது அதை நீங்கள் சிறப்பாக கொஞ்சம் நீங்கள் முயற்சித்தாலே அதிகமான பலன்கள் நீங்கள் பெற முடியுங்கிறதால திருமணம் சம்பந்தமான சுபகாரிய முயற்சிகளையும் இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். யாரையும் எந்த உதவியும் நம்பி நீங்க எந்த பிளானும் இன்னைக்கு பண்ணாதீங்க. உங்களுடைய சொந்த உழைப்பு, சொந்த முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களை நம்பி மட்டும் நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்வது நல்லது. இல்லைன்னா மற்றவங்களை நம்பி ஏதாவது நீங்க காரியங்களில் ஈடுபட்டீங்கன்னா பாதியில விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அதை மட்டும் இன்னைக்கு செய்யாதீங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தான நாளாக நீங்கள் வந்து அமைய பெறுவீங்க. உங்கள் சொந்த பந்தங்கள், நண்பர்கள் மத்தியில், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், பிசினஸ் பீப்புள்ஸ் மத்தியில் இன்னைக்கு நல்ல மதிப்போடு நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய மதிப்பு உயரும் நாள். சிந்தனையின் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆடம்பரமான செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். எஜுகேஷனுக்காக, கல்விக்காக சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தாராளமாக அதை செய்யுங்க. இந்த தினம் அந்த மாதிரியான பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. கல்விக்காக நீங்க டிராவல் பண்றதை இன்னைக்கு தவிர்க்க வேண்டாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். விசாகம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு உங்க பூர்வீக சொத்துக்களை சின்ன சின்ன சேஞ்சஸ் நீங்க பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க இன்னைக்கு செய்வீங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுனால கண்டிப்பாக லட்சியங்களை நோக்கி கடினமான உழைப்பு, பொறுமையான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் மற்றவர்களோட பாராட்டுகளை பெறுவீங்க. எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையும். நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்க. உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுங்க. சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. பரிபூர்ணமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.